ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான சாஃப்ட் சில்க் sarees தாங்க கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 550 மட்டும்தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எது பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரீ வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 550 தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இதில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொரியருமே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாஃப்ட் சில்க் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராயல் ப்ளூங்க. இந்த ராயல் ப்ளூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மெரூன் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதாங்க சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒர்க் வந்துடும். இந்த கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பல்லு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா சாரீஸுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாவெண்டருங்க. வித்து பார்த்தீங்கன்னா ட்ரீ டிசைனோட வந்துடும். இதுக்குமே பார்த்தீங்கன்னா அருமையான கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. இப்போ உங்கள் சாரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சூப்பரான வயலட் கான்ட்ராஸ்ட்டு வித் பார்த்தீங்கன்னா டசல்ஸ் ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீ டிசைன் போட்டு ரொம்ப அருமையாக வரும். இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு டார்க் லாவெண்டரு. சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஜஸ்ட்டு வெறும் 550 மட்டும்தான். 550 பே பண்ணிட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன் கலருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு சூப்பரான நாவப்பழ கலரில் பல்லு வந்துடும். இதாங்க முந்தி. முந்தி பார்த்துக்கோங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ப்ளவுஸும் உங்களுக்கு சூப்பரான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் ஷேடு. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 550 தான். வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டைப்பில் பார்டரோட வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்னாலும் நாங்கள் தாராளமாக கொரியர் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு நிறைய பீசஸ் தேவைப்படுதுனாலும் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான சில்வர் ஜரி டைப்புங்க. சில்வர் ஜரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் பேட்டர்னில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா பார்டர் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதாங்க முந்தி. ப்ளவுஸும் உங்களுக்கு மெரூன் கலர் வந்துடும். சாரி பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா அருமையான பியூர் சில்க் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். முழுக்க முழுக்க சில்வர் ஜரிலே இந்த வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்தால் போதும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 தாங்க. 549க்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான சாஃப்ட் சில்க் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை மார்க்கெட்டில் 850க்கு போயிட்டுருக்கு. நம்ம வெறும் இப்போ பார்த்தீங்கன்னா 550 தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான pink copper saree. Pink copper சாரிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
ஒரு நல்ல ஒரு டார்க் பிங்க் கலருங்க. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 550க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்டரும் இருக்குது, பார்டர்லெஸ் டைப்பும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேஸ்டல் கலருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட் சில்க் வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் கான்ட்ராஸ்டோட தான் மேக்ஸிமம் வரும். இதாங்க முந்தி. ப்ளவுஸும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் வந்துடும். சாரி பாருங்கள், சூப்பரான பீச் கலர் சாரி. ஜஸ்ட்டு 550 மட்டும்தான். நீங்கள் ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியருமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கான சர்வீஸ் சார்ஜஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நாகப்பழ கலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிரைட்டான ராயல் ப்ளூ முந்தி வந்துருங்க. சாரி கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இதாங்க முந்தி. முந்தி பாருங்கள், நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க் முந்தி. ப்ளவுஸும் உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். சாரி பார்த்துக்கோங்க, சூப்பரான சாரி. இந்த கலர்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சாரி கட்டுறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் மெட்டீரியலே ரெடி பண்ணி ஃபினிஷிங்குமே சாஃப்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்டர் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பார்டர் வந்துடும். ஜஸ்ட்டு 550 தான். இது எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 700 கம்மியாக எங்குமே இந்த சாரீஸை பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலருங்க இது. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் கழுத்து கலரில் பார்த்தீங்கன்னா முந்தி வந்துடும். ப்ளவுஸும் அதே தாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பார்டர், நல்ல ஒரு புட்டாஸ் ஒர்க் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்துடும். இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான கலர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர்லேயே இன்னும் கொஞ்சம் டார்க்கான கலருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டார்க் லாவெண்டர் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். இந்த டார்க் லாவெண்டர்லேயே பார்த்தீங்கன்னா இது பிங்க் காப்பர் சரிங்க. முந்தி பாருங்கள், சூப்பரான மெரூன் கலர் முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். சாரி பார்த்துக்கோங்க, சூப்பரான சாரி. ஜஸ்ட்டு 550 மட்டும்தான். இந்த அளவுக்கு கிராண்ட் புட்டா வச்சு 550க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டார்க் க்ரீனுங்க. இந்த டார்க் க்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கான்ட்ராஸ்ட் வந்துடும். நல்ல ஒரு dark pink contrast, colour contrast ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சாரியோட அளவு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ்ஸுங்க. பார்டர்லெஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் எல்லாமே அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருப்போம். இந்த அளவுக்கு புட்டாஸ் பார்த்தீங்கன்னா எப்படியும் 700 ரேஞ்சுக்கு மேலே இளம்பிள்ளை மார்க்கெட்லேயே நீங்கள் எடுக்கலாம். நம்மக்கிட்ட வெறும் 550 தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் 200 ருபீஸ்க்கு மேலே சேவ் பண்ணலாம் நம்மக்கிட்ட சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். முழுக்க முழுக்க ஹோல்சேல் ப்ரைஸுங்க. ஹோல்சேலை விடவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்காக கம்மியாக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டார்க் க்ரீனு. இதுவுமே பார்த்தீங்கன்னா டபுள் வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு டசல்ஸே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த கலர் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ராமா க்ரீன் ஷேடில் பார்த்தீங்கன்னா பல்லோன் ப்ளவுஸ் வந்துடும். சாரி சூப்பரான டிசைன். உங்களுக்கு டபுள் ஷேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். வெறும் 550 தான். முந்தி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த சாரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்டர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. இந்த கலர்லாம் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர் ரொம்ப அருமையான கலர். உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் முந்தி வந்துடும். ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டுங்க. சாரி கலரே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. சூப்பராக இருக்கும் சாரி. புட்டா ஒர்க் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்குன்னு. வெறும் 550 தான். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் 700 800 போட்டு சாஃப்ட் சில்க் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இது மாதிரியான சூப்பரான சாஃப்ட் சில்க் சேம் மெட்டீரியல் தான் வெறும் 550க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் கஸ்டமருக்காக மட்டும்தான் 550 கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க ஆஃபரை. அடுத்து சில்வர் சரியிலேன்னு ஒரு சூப்பரான கலருங்க. உங்களுக்கு இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஹைலைட்னா பார்டர் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்டர்லெஸ் தான் ஆக்சுவலாக. உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கொடுத்துருப்போம் பார்டரில், பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பல்லூன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அருமையான கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த பார்டர் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. ஒரு ஒரிஜினல் பியூர் சில்க் மாதிரி வந்துருங்க. இந்த கலர் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 550 தான். நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய பீசஸ் தேவைப்படுது அப்படின்னாலோ நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இந்த ப்ரைஸ்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குங்கும கலருங்க. இந்த குங்கும கலருக்கு முந்தி பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு முந்தி வந்துடும். அதாவது க்ரீனும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டபுள் ஷேடில் பார்த்தீங்கன்னா முந்திங்க. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டு. சாரி பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக சூப்பராக இருக்குன்னு.
இதோட ப்ரைஸ் வெறும் 550 தான். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த அளவுக்கு குவாலிட்டியான saree 800 கம்மியாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சாரீஸை ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டார்க் மெஹந்தி க்ரீன், அதாவது ஆலிவ் க்ரீன் சைடில் வந்துடும். இதையும் பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலர் பல்லோன் ப்ளவுஸ் வந்துருங்க. கலருக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட் கொடுத்து விட்ருக்கோம். நல்ல ஒரு சில்வர் ஜரி. முந்தியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒர்க்கு. சிம்பிளான டிசைனாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். அது மாதிரியான முந்தி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பார்டர் கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி, ஜஸ்ட் 550 தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு Black கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் ஆரஞ்சு கலரில் பல்லோன் ப்ளவுஸ் வந்துடும். முழுக்க முழுக்க பிங்க் காப்பர் சரியிலே ரெடி பண்ணிருக்கோம். இந்த பிங்க் காப்பர் சரி பாருங்கள், இந்த Black கலருக்கு எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு. பல்லோன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதாங்க சாரி. சாரி பார்த்துக்கோங்க, பிங்க் காப்பர் சாரி எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 550 தான். உங்கள் ஆஃபரை மிஸ் பண்ணாமல் இந்த தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஸ்டல் ஷேடுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் பல்லோன் ப்ளவுஸ் வந்துடும். நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா பல்லோன் ப்ளவுஸ் வந்துடும். இதாங்க முந்தி, ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரி சூப்பரான சாரி, ஜஸ்ட் 550 தான். இந்த மாதிரியான கலர்லாம் பார்த்தீங்கன்னா 800 ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் 550க்கே சூப்பரான சாரி வேணும்னா இந்த சாரீஸ் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி பார்க்குறதுக்கு செம்ம கிராண்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ராயல் ப்ளூங்க. இந்த ராயல் ப்ளூ பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் சில்கில் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய கலரில் இதுவும் ஒன்று. நல்ல ஒரு டார்க் ரெட் கலர் முந்தி வந்துடும். இதாங்க முந்தி, ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, சேம் கலர் தான். சாரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் 550 தான். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ். மறக்காமல் உங்களோட ஆர்டர்ஸை கீழே இருக்க நம்பருக்கு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சாரீஸ் நீடு இருக்குது அப்படின்னா சிங்கிள் பீஸ்னாலும் அந்த கண்ட்ரிக்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான பேஸ்டல் ஷேடு. இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double shaded orange colour பல்லோன் ப்ளவுஸ் வந்துடும். சாரி ரொம்ப கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு க்ரீம் கலர், ஓகேங்களா? பல்லோன் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு. சாரி பார்த்துக்கோங்க, சூப்பரான சாரி.
உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ்ஸில் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல வெயிட்லெஸ் சாரீங்க. வெறும் 550 மட்டும்தான். ப்ரைஸுமே நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலரான சாரீஸ் கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட லொக்கேஷனுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழே கொடுக்குறோம். நீங்கள் கடைக்கு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளூ ஷர்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்காக இருக்க போயிட்டுருக்கு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. இப்போ குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதனால தான் இந்த சாரீ கடைசியாக காமிக்கிறேன். உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் சாரியில் ஒயிட் கலரில் வந்துடும். பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்கான சாரீ. ஜஸ்ட் 550 தான். இந்த கலர் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சாரீ, ஒரு சாரீ பிடிச்சிருந்தாலும் கொரியர் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். Okay, thank you guys.